திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் புளியராஸ்காபட்டியில் உள்ள சிக்கான் குளம் என்பது மிகப்பெரிய குளமாக தெரிகிறது. இந்த குளத்தின் கரையோரங்களில் பனை மரங்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த பனை மரங்களிலிருந்து விழுகக்கூடிய பனை விதைகளை நாங்கள் சேகரித்த போதும் அப்பகுதியில் உள்ள விவசாய பெண்களிடம் நீர்நிலைகளை பற்றியும் இந்த குளத்தின் அருமைகளை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் சந்தித்த போதும் அப்பகுதியில் உள்ள அந்த நீர்நிலைகளில் உள்ள நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய சீமைக்கருவேல மரங்கள் காணப்படுவதால் நீர்நிலைகளை பாதிக்கின்ற வகையில் இருக்கிறது.
கீழே இந்த தண்ணி
இதனால் நீர்நிலைகள் நீர்நிலைகள் கெட்டுப்போக வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இதேபோல் பல்வேறு நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய சீமைக்கருவேல மரங்கள் மற்றும் பாலித்தீன் நிறைந்த குப்பைகளாக கழிவுகளாக இருக்கக்கூடிய குளங்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கின்ற வகையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அவர்களிடம் புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் அதிகாரிகளினுடைய ஒப்புதலோடு சில நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எடுக்க சென்று இருக்கின்றோம்.
ம்
எனவே இந்த குளங்கள் அழகாக காணப்படுகிற இந்த குளத்தை நாம் அனைவரும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அவர்களும் இந்த நீர்நிலைகளை பாதுகாக்க முன்வந்தால் இப்பகுதியில் உள்ள விவசாயிகளை நாம் மென்மேலும் வளர்வதற்கு நாமல் ஒரு காரணமாக அமையலாம்.
ம்
எனவே நீர்நிலைகளை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளையும் நாங்கள் சந்தித்து வருகின்றோம்.
போதுமா?
நானும் எனது கூட இருக்கும் நண்பர்களும் சமூக ஆர்வலர்களும் என்னோடு சேர்ந்து பணியாற்றி வரும் நண்பர்களும் இப்பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றோம். நீர்நிலைகளை பாதுகாத்து இயற்கைகளை மீட்டெடுப்போம் என்பதற்காக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இப்பணிகளை எங்கள் நேரங்களை ஒதுக்கி இப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றோம்.
புளிய ராஜக்காபட்டி. முத்தப்பட்டி ஊராட்சியா? ஊர் உள்ளுக்குள்ளேயே
எனவே நீர்நிலைகளை ஆதரியுங்கள்,
அது என்ன
மருதாங்குளம்.
நீர் நீர்நிலைகளை
மருதாங்குளம்.
ஆ, மருதாங்குளம்.
பாதுகாப்போம், இயற்கை வளங்களையும் இயற்கைகளையும் மீட்டெடுப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு விரைவில்
ஆமா, இதே பஞ்சாயத்து.
இங்கிட்டு இருக்கிறதுக்கா? அந்த இங்கிட்டு ஒன்று இருக்குல்ல, அது
அனைத்து நீர்நிலைகளிலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
முத்தனம்பட்டி குளத்து பேர்.
குளத்து பேரே அப்படிதான்.
நீர்நிலைகளை நாம் விரைவில் இது சம்மந்தமாக ஒரு பகுதி பகுதியாக சென்று கூட்டங்கள் நடத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்து செல்வோம் என்று சொல்லிக்கொண்டு நன்றியுடன் மு.
ம். சரி.
தமிழ்ச்செல்வன் செல்வராஜ்.